நமஸ்காரம் அனைவருக்கும். ஜூலை 21 குருவுடைய சிறப்பான நாள் வரப்போகிறதுனால நம்ம அதனால் பண்ணணும்னு இல்லை, எப்போவுமே இது பயிற்சியில் இருக்கணும். இந்த ஒரு சந்தர்ப்பத்தை எடுத்துக்கிட்டு பண்ணாமல் இருக்கிறவங்க பண்ணால் இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். குருவின் ஆக்ஞை. இன்றைக்கி நம்ம இதை ரெஃப்ரெஷிங்கில் எடுத்து பண்ண போகிறது என்னென்னா, நிர்வாண ஷட்கம் ஆதிசங்கரர் அருளியது 1000 வருடங்களுக்கு முன்னாடி. இதனுடைய பழமை, இதனுடைய பெருமையெல்லாம் நான் சொல்லி புரியணும்னு அவசியமே இல்லை. இது என்னென்னா, சயின்டிஃபிக் ரிசர்ச் ரீசெண்டாக என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த மந்திரத்தை ஆத்மார்த்தமாக ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது, உச்சரிக்கும்போது உங்களுக்கு காமா ஆக்டிவேஷன் ஆகுது பிரெயினில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னவோ ஆகிட்டு போட்டோம், இதை நம்ம ஆத்மார்த்தமாக சொல்லுவோம், இறைவனை சரணடைவோம். ஜெய் குருபியோ நம. மனோபுத்தி அகங்கார சித்தானி நாகம் நசஸ்ரோத்ர ஜிஹ்வேன சக்ரான நேத்ரே நச்சவ்யோம பூமிர் ந தேஜோ ந வாயு சிதானந்த ரூபம் சிவோஹம் சிவோஹம். இதனுடைய அர்த்தம், நான் மனமும் அல்ல, புத்தி அகங்காரம் அல்லது சித்தமும் அல்ல, நான் காதுகளும் அல்ல, தோல் மூக்கு அல்லது கண்களும் அல்ல, நான் விண்வெளியும் அல்ல, பூமியும் அல்ல, நெருப்பு நீர் அல்லது காற்றும் அல்ல. நான் விழிப்புணர்வு மற்றும் பேரின்பத்தின் வடிவம் சிவன் நான், சிவமே நான். நச்ச பிராண சங்கியோ நவை பஞ்சவாயு நவா சப்ததாதுர் நவா பஞ்சகோஷ நவாக்பாணிபாதம் நச்சோபஸ்தபாயு சிதானந்த ரூபம் சிவோஹம் சிவோஹம். நான் பிராணனும் அல்ல, உடலின் 5 வாயுக்களும் அல்ல, நான் உடலின் 7 தாதுக்களும் அல்ல, 5 கோஷங்களும் அல்ல, நான் பேச்சிற்கான உறுப்பும் அல்ல, கைகள் கால்கள் பிறப்புறுப்பு அல்லது குதமும் அல்ல. நான் விழிப்புணர்வு மற்றும் பேரின்பத்தின் வடிவம் சிவன் நான், சிவமே நான். நமே துவேஷ ராகௌ நமே லோபமோகௌ நமே வை மதோ நைவ மாச்சரியபாவஹ ந தர்மோ ந சார்த்தோ ந காமோ ந மோக்ஷஹ சிதானந்த ரூபம் சிவோஹம் சிவோஹம். என்னுள் வெறுப்பும் வெறுப்பும் இல்லை, பேராசையும் இல்லை, மதிமயக்கமும் இல்லை. எனக்குள் பெருமை கர்வம் அல்லது பொறாமை இல்லை. எனக்கு கடமை இல்லை, செல்வம் காமம் அல்லது விடுதலைக்கான ஆசையும் இல்லை. நான் விழிப்புணர்வு மற்றும் பேரின்பத்தின் வடிவம் சிவன் நான், சிவமே நான். ந புண்ணியம் ந பாபம் ந சௌக்கியம் ந துக்கம் ந மந்த்ரோ ந தீர்த்தம் ந வேதா ந யஜ்ஞ அஹம் போஜனம் நைவ போஜ்யம் ந போக்தா சிதானந்த ரூபா சிவோஹம் சிவோஹம். எனக்கு நல்வினை தீவினை இல்லை, இன்பமில்லை துன்பமில்லை. எனக்கு தேவை மந்திரங்கள் இல்லை, யாத்திரைகள் இல்லை, வேதங்களும் சடங்குகளும் இல்லை. நான் அனுபவமோ அனுபவிக்கப்பட்டதோ அல்லது அனுபவித்தவனோ இல்லை.
நான் விழிப்புணர்வு மற்றும் பேரின்பத்தின் வடிவம் சிவன் நான், சிவமே நான். நமே மிருத்யுசங்கா நமே ஜாதி பேதக பிதா நைவ மே நைவ மாதா ந ஜன்மஹ ந பந்துர் ந மித்ரம் குருர் நைவ சிஷ்யஹ சிதானந்த ரூபம் சிவோஹம் சிவோஹம். எனக்கு மரணம் இல்லை, மரண பயமும் இல்லை, சாதி மதம் இல்லை, எனக்கு தந்தையும் இல்லை, தாயும் இல்லை. ஏனென்றால் நான் பிறந்ததும் இல்லை, நான் உறவினனோ நண்பனோ ஆசிரியனோ அல்லது சீடனோ இல்லை. நான் விழிப்புணர்வு மற்றும் பேரின்பத்தின் வடிவம் சிவன் நான், சிவமே நான். அகம் நிர்விகல்போ நிராகார ரூபோ விபுத்வாச்ச சர்வத்திர சர்வேந்திரியாணாம் நசசங்கதம் நைவ முக்திர் நமேயா சிதானந்த ரூப சிவோஹம் சிவோஹம். நான் இருமையில்லாதவன், என் வடிவம் உருவமற்றது. நான் எல்லா இடங்களிலும் இருக்கிறேன், எல்லா புலன்களிலும் பரவி இருக்கிறேன். நான் பற்றுள்ளவன் இல்லை, சுதந்திரமாகவோ சிறைப்பிடிக்கப்பட்டவனாகவோ இல்லை. நான் விழிப்புணர்வு மற்றும் பேரின்பத்தின் வடிவம். சிவன் நான், சிவமே நான். இது நம்ம இது சொல்லி முடிக்கும்போது இந்த உணர்வு நமக்கு வரும். இது என்னன்னா, இது முடிவில் வந்து எங்கே வந்து சொல்லுது அப்படின்னா, நீ வந்து ஒரு சுத்த சைத்தன்யம், வெறும் ஆத்மஸ்வரூபன், நித்தியமாக இருக்கக்கூடிய அந்த ஆத்மன், இறந்து பிறந்து இறந்து இழைச்சிக்கிட்டு இருக்கிற இந்த உடம்பு நீ இல்லை, மனசு நீ இல்லை, இந்த சித்தம் நீ இல்லை அப்படிங்கிறது ரமணர் சொல்கிறது தான். Questioning to the void, who am I, who am ஐன்னு கேட்க சொல்கிறார் இல்லையா? அதனுடைய பயங்கரமான சுத்த விளக்கம் இது. நீ எதுவுமே இல்லை, நீ இந்த சுத்த சைத்தன்யம், தன்னிச்சையாய் சுயம் பிரகாசமாய் இருந்து கொண்டிருக்கிற அந்த ஆத்மன் தான் நீ அப்படிங்கிறத, இந்த பரமாத்மனை நோக்கி போய்கிட்டு இருக்கிற அந்த ஆத்மன் தான் நீங்கிறத ரொம்ப அழகாக 1000 வருடங்களுக்கு முன்னாடி நமக்கு சொல்லியிருக்கிறாரு ஆதிசங்கரர். இதை நம்ம இந்த நேரத்தில் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ஸ்ரீ குருப்யோ நம.